ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, கீரையை வந்து எப்படி மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி பொரிக்கிறதுன்றது வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி முளைக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து வேரோடு இருக்கிறதுனால நிறைய மண் இருக்கும். அதனால் இதில் இருக்கிற வந்து புல் வேறு வேறு கீரைகள்லாம் கலந்துருக்கும். அதனால் நல்லா பிரிச்சுட்டு அந்த வேர் தண்டோடு கட் பண்ணி போட்டுருங்க. மேலே வந்து இந்த பிஞ்சு தண்டாக இருக்கிறதுனா அப்படியே முழுசு முழுசாக அதை வச்சுக்கோங்க. நம்ம வந்து கழுவிட்டு தான் இன்றைக்கி நறுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு கீரையை பிரித்து சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். வேர் தனியாக, மேலே இருக்கிற தண்டோட கீரைகள் தனியாக எடுத்துக்கோங்க. பிஞ்சு காம்பாக இருந்தால் காம்போடு வச்சுக்கோங்க. முத்தலான காம்பாக இருந்தால் காம்பை கிள்ளி போட்டுருங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு பிஞ்சு காம்பும் இலையுமா பிச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் கீரையோட கழிவுகள் வச்சுருக்கேன். இதுலேயுமே வேறு வேறு கீரைகள் கொஞ்சம் பொடி கீரையெல்லாம் இருக்கும். பரவாயில்ல, இதை நம்ம கோழிக்கு தான் போட போகிறோம். அதனால் அப்படியே போட்டுருவோம். கோழி சாப்பிட்டுட்டோம். இப்போ இந்த ரெடியாக இருக்கிற கீரையை ஒரு டப்புல தண்ணி வச்சு அதில் நல்லா முக்கி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா முக்கி வச்சுட்டு மண் போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தண்ணி வச்சு நம்ம கழுவணும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கை வச்சு குத்தி குத்தி விடுங்க. மண் பூரா கீழே இறங்கிடும். நம்ம அப்படியே போட்டு முக்கி எடுத்தோன்னா அதில் அப்படியே மண் ஊறி நிற்கும். நம்ம பொரிக்கும் போது நெரிச்சு நெரிச்சுன்னு மண்ணாக இருக்கும். இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டு அலசும்போது மண் ஃபுல்லாக கீழே இறங்கி நிற்கும். இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தண்ணி வச்சு கழுவுனீங்கன்னா தான் சுத்தமாக மண்ணெல்லாம் போகும். இப்போ நம்ம வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ எடுத்து வச்சாச்சு. இந்த தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி வச்சு கழுவுவோம். இப்போ இந்த தண்ணியில் பாருங்கள் மண் இல்லை. இப்போ இதே மாதிரி நல்லா அலசி எடுத்து இதை வச்சுட்டு இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. இப்போ கட் பண்ணிவிட்டு பொரிக்க போகிறோம். கீரையை கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கீரையை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ கீரையை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கியிருக்கேன். அந்த கீரையை இது கூட சேர்த்துருங்க. பார்க்க நிறையா தெரியும். கீரை வந்து வெந்தோடனே சுருங்கி கொஞ்சமாகிடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக பாதியாக மூடி வைப்போம், ஃபுல்லாக மூடாத அளவுக்கு. பாருங்கள், கீரை அப்படியே பாதியாக கம்மியாயிடுச்சு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பொடி கீரையை தான் போட்டு, தண்டு வந்து ரொம்ப இளம் தண்டு, பிஞ்சு கீரை இல்லையா, அதனால் சீக்கிரம் போட்டோன்னே இந்த கீரை வெந்துடும். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே கீரைக்கு வந்து வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு சேர்ப்பேன். ஃபஸ்ட்டே நீங்கள் உப்பு சேர்த்து சேர்த்து கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கீரை வந்து கடுத்து போயிடும், டேஸ்ட்டே தெரியாது. இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டோம். லாஸ்ட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணுமோ அந்தளவுக்கு தேங்காய் துருவி கொட்டிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, முளைக்கீரை எப்படி கழுவி சுத்தம் பண்ணி பொரிக்கிறதுன்னு பார்த்துட்டோம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கீரை ரெசிபிகள் இருக்குது. அது மணத்தக்காளி கீரை சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, பொன்னாங்கண்ணி கீரை கடையல், அரைக்கீரை கடையல், இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியல், இந்த மாதிரி நிறைய வகையான ரெசிபி இருக்குது. கீரை ரெசிபி தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.